அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய மாணவ மாணவிகளே, அல் அரபியத்து பைன யதைக் என்ற இந்த புத்தகத்தினுடைய அல் ஹிவாரு சாலிசு அல் ஹிவாரு ராபிஉ மூன்றாவது மற்றும் நான்காவது பாடத்தினுடைய உரையாடலை இன்ஷா அல்லாஹ் நாம் பார்க்கவிருக்கிறோம். இதுல பாகிஸ்தான் நாட்டை சார்ந்த ஒருவரும் அதே போல துருக்கி நாட்டை சார்ந்த ஒருவரும் உரையாடக்கூடிய ஒரு உரையாடலைத்தான் இந்த பாடத்தில் நமக்கு தந்திருக்கிறார்கள். அவங்க எப்படி உரையாடுறாங்க அப்படின்றத பாருங்க. முஹம்மதும் ஷரீஃபும், முஹம்மது என்பவர் ஒருத்தர், ஷரீஃப் என்பவர் ஒருத்தர், இவங்க ரெண்டு பேரும் என்ன செய்யறாங்க? உரையாடி கொள்கிறார்கள். முஹம்மத் அஸ்ஸலாமு அலைக்கும் என்று சொல்கிறார். ஷரீஃப் வஅலைக்கும் அஸ்ஸலாம் என்று சொல்கிறார். முஹம்மது கேட்கிறார், மின் ஐன அந்த, மின் ஐன அந்த, நீ எங்கிருந்து வருகிறாய்? மின் இருந்து, ஐன எங்கே, அந்த நீ, நீ எங்கிருந்து வருகிறாய் என்று முகமது கேட்கிறார். ஷரீப் பதில் அளிக்கிறார், அன மின் பாகிஸ்தான், அன நான், மின் இருந்து, பாகிஸ்தான், பாகிஸ்தானிலிருந்து வருகிறேன் என்று ஷரீப் சொல்கிறார். முகம்மது கேட்கிறார், ஹல் அந்த பாகிஸ்தானியு, நீ பாகிஸ்தான் நாட்டை சார்ந்தவனா? ஹல் அந்த பாகிஸ்தானியு, ஹல் அந்த, நல்லா பார்க்கணும். ஆண்பாலுக்கு அந்த என்ற வார்த்தையை பயன்படுத்துவார்கள். ஆண்பாலுக்கு அந்த என்ற வார்த்தையை பயன்படுத்துவார்கள். பெண்பாலாக இருந்தால் அந்தி என்று வரும். ஓகேவா? அதுதான் நம்ம மெயினா கவனிக்கணும். ஹல் அந்த பாகிஸ்தானியு, நீ பாகிஸ்தான் நாட்டை சார்ந்தவனா என்று கேட்கிறார். ஹல் என்பது ஹர்ஃபுல் இஸ்திஃப்ஹாம் என்று சொல்வார்கள், கேள்விக்குரிய வார்த்தை. அதே போல ஐன என்பதும் கேள்விக்குரிய வார்த்தை தான். ஹல் அந்த பாகிஸ்தானியு, நீ பாகிஸ்தான் நாட்டை சார்ந்தவனா என்று முகமது கேட்கிறார். ஷரீப் சொல்கிறார், நஅம் அன பாகிஸ்தானியு, நஅம் ஆம், நஅம் ஆம், அன பாகிஸ்தானியு, நான் பாகிஸ்தான் நாட்டை சார்ந்தவன் தான். வமா ஜின்சியத்துக்க அந்த, வமா ஜின்சியத்துக்க அந்த, உன்னுடைய குடியுரிமை என்ன? ஷரீப் கேட்கிறார், முகமது இடத்துல கேட்கிறார், வமா ஜின்சியத்துக்க அந்த, உன்னுடைய க அப்படின்னா உன்னுடைய, உன்னுடைய ஜின்சியத் அப்படின்னா நேஷனாலிட்டின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த ஜின்சியத் குடியுரிமை, நீ எந்த நாட்டை சார்ந்தவன் சொல்றோமா இல்லையா, அதெல்லாம் ஒமா ஜின்சியத்துக்க அந்த, உன்னுடைய குடியுரிமை என்ன, மாக்கு என்ன என்பது. ஓகேவா? இப்போ முகமது சொல்கிறார், அன துருக்கியுன், நான் துருக்கி நாட்டை சார்ந்தவன். அன துருக்கியுன், நான் துருக்கி நாட்டை சார்ந்தவன். அனமின் துர்க்கியா, நான் துருக்கியிலிருந்து வருகிறேன். நான் துருக்கி நாட்டை சார்ந்தவன், நான் துருக்கியிலிருந்து வருகிறேன் என்று முகமது சொல்ல ஷரீப் வரவேற்கிறார். அஹ்லம் வசஹலா, உங்கள் வரவு நல்வரவாகட்டும், welcome என்று என்ன செய்கிறார்? வரவேற்கிறார்.
இது அல் ஹிவாரு சாலிஸ், மூன்றாவது உரையாடல். இது ஒரு ஆணுக்கும் ஒரு ஆணுக்கும் நடந்தால் எப்படி இந்த வார்த்தைகளை பயன்படுத்துவது? நீ எங்கிருந்து வருகிறாய் என்ற இந்த வார்த்தை மின் ஐன அந்த. ஓகேவா? இது ஆண்பாலாக இருந்தால் அந்த என்பதை போடுவோம் இல்லையா? அதே போல பெண்பாலாக இருந்தால் என்ன பயன்படுத்துவோம் அப்படின்றத நாம என்ன செய்யறோம் இப்ப பார்க்க போறோம். ஓகேவா? பாருங்க, அடுத்தது நான்காவது உரையாடல். அல் ஹிவாரு ராபிஉ. அல் ஹிவாரு ராபிஉ, நான்காவது உரையாடல். ஒந்தூர் கவனி, வஸ்தமி செவிமடு, வாயித் பாடத்தை மீட்டிக்கொள் என்பது அதனுடைய பொருள். ஓகேவா? இதுல வந்து மிஸ்ர நாட்டை சார்ந்த ஒரு பெண்மணியும் சிரியா நாட்டை சார்ந்த ஒரு பெண்மணியும் என்ன செய்யறாங்க, இரண்டு பெண்மணிகள் பேசிக்கொள்ளக்கூடிய ஒரு உரையாடல் தான் இந்த உரையாடல். பாருங்க, அதுல வந்து மரியம் என்ற ஒரு பெண்மணி, ஜைனப் என்கின்ற ஒரு பெண்மணி, அவங்க பேரு. மரியம் சொல்றாங்க அஸ்ஸலாமு அலைக்கும். ஜைனப் சொல்றாங்க வஅலைக்கும் அஸ்ஸலாம். மரியம் கேட்கிறாங்க மின் ஐன அந்தி. பாருங்க, மின் ஐன அந்தி, இது பெண்பாலாக இருக்கிற காரணத்தினால அந்தி என்ற வார்த்தை பயன்படுத்துறாங்க. ஏற்கனவே அந்த அப்படி சொன்னோம் இல்லையா? மின் ஐன அந்த, ஆண்பாலை குறிக்கின்ற பொழுது நீ எங்கிருந்து வருகிறாய், இது ஆண்பாலுக்கு. பெண்பாலாக நாம் பேசுகின்ற பொழுது மின் ஐன அந்தி, நீ எங்கிருந்து வருகிறாய் என்று மரியம் கேட்கிறாங்க. ஜைனப் சொல்றாங்க அன மின் மிஸ்ர, நான் மிஸ்ரிலிருந்து வருகிறேன், நான் மிஸ்ர நாட்டிலிருந்து என்ன செய்யறேன் வருகிறேன் என்று அவர்கள் சொல்கிறார். மரியம் கேட்கிறாங்க ஹல் அந்தி மிஸ்ரியத்துன். ஹல் அந்தி, அங்க அந்தன் வந்துச்சு, இங்க பாருங்க அந்தி. ஹல் அந்தி மிஸ்ரியத்துன், நீ மிஸ்ர நாட்டை சார்ந்தவளா என்று கேட்கிறாங்க. மிஸ்ரியத்துன், இந்த மிஸ்ர அந்த தா இருக்கு இல்லையா, அந்த தா வந்து தாவுல் மர்பூத்தா என்று சொல்வார்கள், குண்டு தான் சொல்லுவாங்க இல்லையா? இது பெண்பாலை குறிக்கக்கூடிய ஒரு தா. அப்ப ஹல் அந்தி மிஸ்ரியத்துன், நீ மிஸ்ர நாட்டை சார்ந்தவளா? ஜைனப் சொல்றாங்க நஅம், ஆம், அன மிஸ்ரியத்துன், நான் மிஸ்ர நாட்டை சார்ந்தவன் தான். ஒமா ஜின்சியத்துக்கி அந்தி, அங்க ஒமா ஜின்சியத்துக்க வந்துச்சா, இங்க ஒமா ஜின்சியத்துக்கி அந்தி, பெண்பாலாக இருக்கிறதுனால கி என்கின்ற வார்த்தை பயன்படுத்தணும். ஆண்பாலா இருந்த க, பெண்பாலா இருந்த கி. அந்த இருந்துருச்சு, இங்க அந்தி. ஒமா ஜின்சியத்துக்கி அந்தி, உன்னுடைய குடியுரிமை என்ன என்று ஜைனப் கேட்கிறாங்க. அப்போ மரியம் சொல்கிறாங்க அன சூரியத்துன், அன சூரியத்துன், நான் சிரியா நாட்டை சார்ந்தவள். அன மின் சூரியா, நான் சிரியாவிலிருந்து வருகிறேன். அப்ப ஜைனப் சொல்றாங்க அஹ்லன் வசஹலா, உங்கள் வரவு நல்வரவாகட்டும், welcome என்று என்ன செய்றாங்க சொல்றாங்க. இப்படியான ஒரு உரையாடல். இதுல மிக முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டியது ஒரு ஆண்பாலுக்கும் பெண்பாலுக்கும் அந்த அந்த அந்தி, அந்த என்று சொன்னால் ஆண்பாலை குறிக்கும், அந்தி என்று சொன்னால் பெண்பாலை குறிக்கும். ஓகேவா? அதே போல க என்று சொன்னால் ஆண்பாலை குறிக்கும், கி என்று சொன்னால் பெண்பாலை குறிக்கும். இதை வந்து நீங்க ஞாபகத்தில் வச்சு. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.